ஓட்டி பாங்க. நான்காவதாக வாப்பா, வீடியோ வா, மாடி வர வாயா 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 வாயா, வா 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 வா, வந்துடு வந்துடு, வீடியோ வந்துடு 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 வா. கடுமையான போராட்டத்திற்கு பெண் முதலாவதாக அவனியாபுரம் SKR பவன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் நினைவாக ராஜா அண்ணாமலை சீவல்ல பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பியா ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக விஜயகுமார்.
நாளை வந்துட்டேன்.
கட்டுப்பாடோட ஒரு ஆள் மற்ற ஒரு ஆள் மற்ற முடியும்.
நிப்பாடிங்க நிப்பாடிங்க. சும்மா
ஒரு ஆள் நில்லு, அரே தண்ணி ஒரு ஆள் நில்லு. போப்பா போப்பா. தீவிர பேர் மாடு ஒரு ஆள் விட்டு மெடிக்கல் மாட்டுக்கு 5 பேர் நிக்கிறாங்க. அகிச்சாமி நிப்பஞ்சாயா அறிவிக்க மாட்டா. அப்புறம் போட்டுப்பா. போயிட்டாரு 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 போயிட்டே போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. ஏய் மெடிக்கல் மாடு அஞ்சு அந்த மாடு பின்னாடி வராது.
மெதா மெதா மெதா.
ஓரமா வாங்க, நெட்டி நெட்டி வராங்க மாட்டுக்கு.
நடு நடு. மெதா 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 மெதா
பாபா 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 வந்துருங்க.
மெதா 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 மெதா.
உங்க ரெண்டு 10 வண்டி வந்துடும், வந்துருங்க. அன்பா சொல்றேன் கேளுங்க. அந்த உங்களை பாட்டு இன்னொரு வண்டி ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்.
ஆ ஏறு.
இரண்டாவதாக சண்முகபுரமா அங்கு சாமியா முருகேசா.
மெதா மெதா மெதா.
இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டி வராத, வீடியோ வர மத்த வண்டி வராத. 14 வண்டி தனியாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக அவனியாபுரத்திற்கு பெருமை சேர்த்திட SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, ராஜா அண்ணாமலை சீவல்ல பேரி டாக்டர் சுப்பையா. கூடாது, நேர ஓட்டு, வெர்ரசு மட்டும் ஓட்டுங்க.
ஆ இரு இரு, ஒரு நிமிஷம்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி செல்கின்ற சாரதி கணேசன்.
போட்டேன் போட்டு போட்டேன்.
இரண்டாவது கடுமையான போராட்டம். இடத்தை பிடிப்பதற்கு பிரேமா முருகேசா அங்கு சாமியா. ஆமா கல்லுப்பட்டி குறுந்தட நினைவாக முத்து சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையா போடுமா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலமா பிரேமா முருகேசா. கடுமையான போராட்டம். அப்பா பின்னாடி மாடு வர கொஞ்சம் டூ வீலர் ஒதுக்கி ஓர கொடுப்பா. அந்த மூணாவது நாளாவது வண்டி பின்னாடி வர்றாரு. மாட்டை மறிக்காம அடுத்த டிராக்ல வாப்பா, அடுத்த டிராக்ல வா. கடுமையான போராட்டம்.
மறிக்காம அப்படியே பெருசு மட்டும் ஓட்டுங்க. ரெண்டு உள்ளாட்டி இறங்கி வரீங்க, அப்படியே மறிக்காம பெருசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டினா இதுதான் ஓட்டு. உள்ளோட்டி ரெண்டு பேரும் வண்டியில குண்டி வச்சு உட்காரலையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு. அதான் வீடியோவா அந்த ப்ளூ? சரியா? மாங்குளமா கொட்டி மங்களமா, மாங்குளமா கொட்டி மங்களமா, சீபல்ல பெரிய கல்லு பட்டியா, பிரேமா முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு மாடு பிரேம.
ஏய் மாடுறா மாடுறா, ஏய் மாடு மாடு
இங்க பாரு, மாட்டோட போயிடாம மாடு வீதி மாடு வருது பாத்துக்க. சந்திர. கடுமையான போராட்டம், கடுமையான. அப்புறம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக மாங்குளம் தேவேந்திரன் நினைவாக ராஜா அண்ணாமலை, ராஜா அண்ணாமலை. தீபல்லா பேரி துர்காம்பியா ஓட்டி வருகின்ற சாரதி முருகே. கடுமையான போராட்டம்.
போட்டு லைட்டா போட்டு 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 லைட்டா.
பிரேமா அந்த சாமியா முருகேசா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வழுக்கல் வழுக்கல் ரோடு, சிமெண்ட் ரோடு, பத்திரம் கயிறு பத்திரம்.
சரி
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன்சாமி.
போட்டு போட்டு சென்டர் சென்டர் போட்டு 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 போட்டு. ஆ விட்டுரு, ஒன்றா விட்டுரு, ஒன்றா விட்டுரு, ஒன்றா விட்டுரு, ஒன்றா விடு, ஒன்றா விடு, ஒன்றா விடு, விடு விடுறா. போடு வேற போடாம இருக்காங்க. போட்டு லைட்டா.
கல்லுப்பட்டி குறுக்கு அட சண்டாளா போயா போய்கேறு போய்கேறியா.
ஆ போ போ, ரைட்ல ரைட்ல போ போ, ரைட்ல ரைட்ல ரா. சரி நம்மளால நிற்கிறான், நம்மளால நிற்கிறான்.
கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக மாங்குளம்.